பூனை ஒண்ணு தன்னோட எஜமானுக்காக ஒவ்வொரு நாளும் ஏராளமான பணத்தை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த பூனை இவ்வளவு பணத்தை எங்கிருந்து கொண்டு வந்து சேர்க்குது அப்படின்னு சொல்லி அந்த பூனையோடைய முதலாளி அந்த பூனை போற இடத்துல சிசிடிவி கேமராவை வச்சாரு. ஒரு நிமிஷம் அந்த சிசிடிவி கேமராவுல ரெக்கார்ட் ஆகி இருந்ததை பார்த்து அவரே ஆச்சரியப்பட்டு போனாரு. இந்த பூனை அப்படி ஒரு விஷயத்த செய்யும்னு சொல்லி அவரு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை. இப்படிப்பட்ட ஆச்சரியமான சம்பவம் எங்க நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டீங்களா? இந்த சம்பவத்தை பத்தி முழுமையா இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைபும் பண்ணி விடுங்க. அமெரிக்காவுல டவுன் டவுன் பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. அமெரிக்காவுல டவுன் டவுன் பகுதியை சேர்ந்தவர் தான் ஸ்டூவர்ட். இவர் ஒரு மார்க்கெட்டிங் பிசினஸ் வச்சிருக்காரு. ரொம்பவே மார்க்கெட்டிங் பிசினஸ்ல நல்லாவே ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு நல்ல ஏர்னிங்ஸோட அவரு தன்னோட டெய்லி ரொட்டீன் ஒர்க்கை பாக்குறது தான் அவரோட வேலையே. தினமும் ஆபீஸுக்கு ஒரு ரோடு வழியா போகும்போது ஒரு பூனைய பாப்பாராம். அப்படி ஒரு நாள் அந்த ரோட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்காரு. அந்த ரோட்டு வழியா அந்த பூனைய பாக்குறாரு. அந்த பூனைய பார்த்துட்டு அவர் கொஞ்சம் சிரிப்பா காட்டுறாரு. அந்த பூனையும் பதிலுக்கு அவருக்கு சைகையும் காட்டுது. அதுக்கப்புறமா தினமும் அந்த பூனைய பாக்குறது, அதுக்கப்புறம் அந்த பூனைக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்கறது, ஃபுட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையை அவர் தினமும் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு நாள் அவரு ஆபீஸ்க்கு லீவு, அதனால அந்த பூனைக்கு அவர் சாப்பாடு கொடுக்கணும்ன்றதுக்காகவே அங்க போயிருக்காரு. ஆபீஸுக்கு லீவுன்றதால அவரால் கரெக்டான நேரத்துக்கு போக முடியல. அவரை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பூனை அங்கேயும் இங்கேயும் சுத்தி முத்தியும் பார்த்துக்கிட்டே நிக்குது. இதை பார்த்து அவரு, நமக்காக இந்த பூனை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது போல, இப்படிப்பட்ட ஆச்சரியமான பூனை நம்ம கூட இருந்தா என்ன அப்படின்னு சொல்லி அவர் முடிவும் பண்றாரு. அந்த பூனைய அந்த ரோட்டோரத்துல இருந்து தூக்கிக்கிட்டு வந்துடுறாரு. இது ஒரு ரோட்டோர பூனை தான், வெள்ளையா கொழு கொழுன்னு இருக்குது. அந்த பூனையை பார்த்து அவரு ஆசைப்பட்டு தன்னோட ஆபீஸ்க்கு தூக்கிட்டு போய் அங்க விடுறாரு. இனிமேல்ட்டு இந்த பூனைய என்னோட சேர்த்து நான் வளர்க்க போறேன், இந்த பூனைக்கு மூணு வேளையும் சாப்பாடு எல்லாரும் சேர்ந்து தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆபீஸ் ஸ்டாஃபுங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்றாரு. அதனால அந்த பூனை ஆபீஸ் ஸ்டாஃப் கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே நல்லாவே பழக ஆரம்பிக்குது. இந்த பூனையை வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு செல்ல பிராணியா ஆபீஸ்லயே விடுற ஆரம்பிச்சிட்டாரு. தன்னோட வீட்டுக்கு கொண்டு போகாம தான் ரொட்டீனா டெய்லி இங்க தானே நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்றோம், அதனால ஆபீஸ்லயே நம்ம இந்த பூனையை வச்சு வளர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட கொண்டு போகாம நைட்டெல்லாம் அந்த ஆபீஸ்லயே போட்டு அடைச்சிருவாராம். மெயின் கேட்ல அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பூனை ஏறி குதிச்சு விளையாண்டுகிட்டே தான் இருக்குது. அவரோட அந்த பாசத்தால அந்த பூனை அந்த ஆபீஸை விட்டு கொஞ்சம் கூட நவரவே இல்லை. வேறு சில பூனைகளா இருந்திருந்தா சாப்பாட்டுக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு இன்னும் சில நேரங்கள்ல வெளியில சுத்த போகும். ஆனா அந்த பூனை மெயின் கேட்டை விட்டு தாண்டவே இல்லை. ஆனா ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் அப்பதான் அன்னைக்கு நடந்துச்சு. அவர் அதை எதிர்பார்க்கவே இல்லை.
ஆபீஸோட மெயின் கேட்ல கொஞ்சம் பணம் இருக்குது. அந்த பணத்தை பார்த்த அவரு இது யார் கொண்டு வந்து போட்டிருப்பா அப்படின்னு சொல்லி அவரு யோசிக்கிறாரு. ஆனா என்ன, அந்த பூனை அந்த பணத்துக்கு மேல விளையாண்டுகிட்டு இருக்குது. ஒருவேளை இந்த பூனை தான் இந்த பணத்தை கொண்டு வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி அவர் ஆச்சரியப்படுறாரு. சரி போகட்டும், விளையாண்டுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. அந்த பூனை அப்படியே ஒவ்வொரு நாளா பணத்தை சேர்க்க ஆரம்பிக்குது. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பணத்தை நிறைய பார்க்கவும் ஸ்டூவர்ட்டுக்கு கொஞ்சம் பயம் வந்துடுச்சு. என்ன இந்த பூனை நிறைய பணத்தை கொண்டு வந்து இவத்த போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆச்சரியமாவும் இருக்குது. அதுக்கப்புறம் தான் தன்னோட ஸ்டாஃபுங்க எல்லாத்தையும் கூப்பிடுறாரு. மெயின் கேட்ல நிறைய பணம் இருக்குது, அந்த பணத்தை யார் கொண்டு வந்து போடுறது அப்படின்னு சொல்லி விஷயத்தை கேட்கிறாரு. ஆபீஸ் ஸ்டாஃபுங்க சொல்றாங்க, எங்க அக்கௌண்ட்ல இருந்து எதுவும் பணம்லாம் எதுவும் போகல, லாக்கர்ல இருந்த பணம்லாம் எதுவும் போகல, எல்லாமே கரெக்டா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த விஷயத்தை பத்தி அவங்க கேள்விப்பட்டவொடனே கொஞ்சம் ஆச்சரியமும் பட்டாங்க. சரி போகட்டும், நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த அவர் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் அந்த பூனை செய்யற வித்தியாசமான அந்த செயலை பார்த்து அவருக்கே ஆச்சரியத்தை உண்டாக்கிடுச்சு. போக போக பணம் பெருக ஆரம்பிச்சிடுச்சு. டாலர் எல்லாம் பெருக ஆரம்பிக்க உடனே இவருக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துடுச்சு. ஒருவேளை திருட்டு பணமா இருந்தா போலீஸ் நம்மளை பிடிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயமும் வந்துருச்சு. அதனால இந்த பூனை என்னதான் பண்ணுது, எங்க இருந்து இதுக்கு பணம் வருது அப்படின்றத நாம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவும் பண்றாரு. அதே மாதிரி மெயின் கேட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு சிசிடிவி கேமராவையும் அங்க வைக்கிறாரு. வச்சதுக்கு அப்புறம் அந்த பூனை வந்து பாத்தீங்கன்னா பணத்தை எப்படி வருது கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அதுல ரெக்கார்ட் ஆகி இருந்ததை பார்த்து ஒரு நிமிஷம் அப்படியே அவர் கண்களையே அவராலேயே நம்ப முடியல. அப்படி ஒரு காரியத்தை அந்த பூனை செஞ்சிருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், என்ன செய்யுது அந்த பூனை அப்படின்னு சொல்லி கேட்டா, பகல் முழுவதும் ஆபீஸ் ஸ்டாஃபுங்களை விளையாண்டுகிட்டு இவர் கூடிய விளையாண்டுகிட்டு இருக்கிற அந்த பூனை ஆபீஸ் க்ளோசிங் டைம் அஞ்சு மணிக்கெல்லாம் மூடிடும். அதுக்கப்புறம் அந்த பூனை மெயின் கேட்டுக்கு பக்கத்துல போய் நின்னுட்டு வர்றவங்க போறவங்க எல்லாத்தையும் முறைச்சு முறைச்சு பார்க்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற எல்லாருமே அந்த பூனை செய்யற அந்த வித்தியாசமான செயல்களை பார்த்து அந்த பூனை கிட்ட கொஞ்சம் விளையாட்டு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பூனையும் அவங்க சொல்ற மாதிரியே அங்க விளையாண்டு காமிக்குது. அதுக்கப்புறம் அந்த பூனைக்கு அவங்க கொஞ்சம் பணத்தை கொடுக்கறாங்க. அந்த பூனை அந்த பணத்தை ஓடி வந்து லபக்குன்னு பிடிச்சிட்டு உள்ளார போட்டுருது. அதுக்கப்புறமா அந்த பணத்தை எடுக்கிறதுக்காக அவங்களும் கையை விடுறாங்க. ஆனா அந்த பூனை அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்குது. இதை பார்த்து அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாவும் இருக்குது. இந்த பூனை நல்லாவே விளையாடுது அப்படின்னு சொல்லி அங்க வர்றவங்க போறவங்க எல்லாரும் அந்த பூனை கூட விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லார் கூடயும் அந்த பூனை விளையாண்டு காசு சம்பாதிக்குது. அந்த காசை தான் தன்னோட மெயின் கேட்டுக்கு பக்கத்துல அந்த பூனை அதை போட்டு வச்சு அந்த காசுக்கு மேல விளையாண்டுகிட்டு இருக்குது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் அந்த பூனையை பார்க்கறதுக்காக வர ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த ஸ்டூவர்ட்டுக்கு இப்படி ஒரு காரியத்தை இந்த பூனை செய்யுதான்னு சொல்லி ஆச்சரியமாய் இருக்க ஆரம்பிக்குது. உடனே இவரு என்ன பண்றாருன்னா, அந்த பூனை வர்றவங்க போறவங்கட்டெல்லாம் விளையாட்டு காமிக்குது இல்லையா, அத ஒரு சிசிடிவி கேமரால ரெக்கார்டும் பண்ணியிருந்தாரு இல்லையா, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை இணையத்துல பரவ விடுறாரு.
இதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அந்த பூனை கொஞ்சம் ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்குது. பூனை கொஞ்சம் வித்தியாசமா செயல்பட ஆரம்பிச்ச உடனே அந்த ஏரியா மக்கள் ஃபுல்லா அந்த பூனை ஃபேமஸாவும் ஆயிடுது. அதுக்காகவே அந்த பூனையை பார்க்கறதுக்கு ஒரு சில பேர் தினமும் வரவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பூனைக்கு விளையாட்டு காமிச்சிட்டு கொஞ்சம் பணத்தையும் தூக்கி வீசுறாங்க. அந்த பூனை லபக்குன்னு வா தாங்கி பிடிச்சிட்டு அந்த பணத்தோட சேர்ந்து விளையாட ஆரம்பிக்குது. இதை பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிட்டு தினமும் அந்த பூனையை தேடி நிறைய மக்கள் படையெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் இந்த பூனையோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூவர்ட் கிட்ட கொஞ்சம் பேர் கேக்குறாங்க. அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, நாம இது வரைக்கும் இந்த பூனைக்கு பேரே வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் அந்த பூனைக்கு காஷ்மிக் அப்படின்ற ஒரு நல்ல பேரையும் செலக்ட் பண்ணி வைக்கிறாரு. அன்னையிலிருந்து காஷ்மிக் பூனை அப்படின்னாவே எல்லாருக்கும் அங்க பிரபலமான பெயர் தான். அந்த பூனையை பத்தி அங்க இருக்கிற எல்லா மக்களிடையும் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பூனையை பாக்கறதுக்காகவே மக்கள் கியூல நிக்க ஆரம்பிச்சாங்க. தினமும் சாயந்தரமானா அந்த பூனை கூட விளையாடுறதுக்காகவே கொஞ்சம் பணத்தோட அந்த பூனை கிட்ட விளையாட்டு காமிக்கிறதுக்கு நிறைய மக்கள் கியூல நின்று ஒவ்வொருத்தங்களா மாறி மாறி விளையாட்டுக்கு ஆரம்பிப்பாங்க. அந்த பூனையும் அவங்களுக்கு தகுந்தாற் போல சுட்டியா விளையாட்டு காமிக்குது. அது மூலயமா பணமும் சம்பாதிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சொல்ல போனா இந்த பூனை இன்னும் நிறைய செல்ல பிராணிகளை வாழ வைக்க போகும்னு அப்போ யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பூனை சம்பாதிக்கிற இப்படி ஒவ்வொரு காசும் சம்பாதிக்கிற என்ன பண்றாரு ஸ்டூவர்ட் அப்படின்னா, வாயில்லாத இந்த செல்ல பிராணிகளுக்கு ஒரு ஹோமே வந்து ரெடி பண்றாரு. அப்படிப்பட்ட அந்த ஹோம்ல நிறைய ரோட்ல அனாதையா திரியிற நிறைய விலங்குகளை கொண்டு போய் அங்க அடைச்சி வச்சுட்டு அதுக்கு தேவையான ஃபுட்டு எல்லாத்தையும் பராமரிச்சு அந்த பூனைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பூனைங்க மட்டும் இல்ல, நாய்ங்க, இந்த மாதிரியான செல்ல பிராணிகள் எல்லாத்தையுமே அந்த ஹோம்ல அந்த மாதிரி கொண்டு போய் சேர்த்து வச்சு அதுங்களுக்கு தினமும் உணவும் அளிக்கிறாங்க. இப்படி இந்த பூனை சம்பாதிக்கிறத நல்ல வழியில பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு ஸ்டூவர்ட் தன்னோட இணையத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபவுண்டேஷனையும் ரெடி பண்றாரு. அந்த ஃபவுண்டேஷனுக்கு ஆன்லைன்லயும் நிறைய பேர் ஃபண்ட் அனுப்புறாங்க. இப்படி இந்த பூனை சம்பாதிக்கிறத வச்சு நிறைய விலங்குகள் சாப்பிட்றத நினைக்கும் போது நமக்கே கொஞ்சம் ஆச்சரியத்தை உண்டாக்குது இல்ல? ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோவை பார்க்கலனாலும் பரவாயில்ல, இந்த வீடியோவில் நம்ம சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்றது தான் நம்ம மெயினா பார்க்க வேண்டியது. இப்படிப்பட்ட இந்த அறிவாளி பூனையை நாம பாராட்டியே ஆகணும். அதுக்காகவாவது இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.